வணக்கம்.
வணக்கம். இன்னைக்கு நம்ம vikravandi தொகுதி இடைத்தேர்தல் நிலவரங்களை பார்க்குறோம். வாக்குப்பதிவு கிட்டத்தட்ட எல்லாம் அமைதியாக முடிஞ்சு போச்சு. எல்லாம் பரபரப்பாக இருக்கும், பெரிய டென்ஷனாக இருக்கும்லாம் சொன்னாங்க.
ஒன்றும் இல்லை, பெரிய லெவலில்
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, எல்லாம் பீஸ்ஃபுல்லாக முடிஞ்சுது.
நல்லா முடிஞ்சிருக்கு.
ஆனால் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஓட்டு சதவீதம் நல்லாவே போலாயிருக்கு. 82.48% போலாயிருக்கு. அங்கே 29 பேர் போட்டிட்டாங்க. சுயேட்சைகள் எல்லாம் சேர்த்து போட்டிட்டாலும் மும்முனை போட்டி தான் அங்கே. திமுக, பாமக, நாம் தமிழர், இந்த 3 பேர் தான்.
2019லயும் கிட்டத்தட்ட 88 82 21ல கிட்டத்தட்ட 82%
2021லையும் 82% போலாயிருக்கு. ஆனால் அதை விட இப்போ கொஞ்சம் அதிகம்.
அதிகம்.
ஆமாம், 0.44% இப்போ கொஞ்சம் அதிகமாகிருக்கு. ஏன்னா அன்னைக்கு காலையில் இருந்த விறுவிறுப்பை பார்த்தா நான் ஒரு 85 தொற்றும்னு எதிர்பார்த்தேன்.
நம்ம தான் பேசிட்டு இருந்தோம். கரெக்டா?
ஆமாம் ஆமாம். வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கும்? இது போல அதிகமாக இருக்கிறது யாருக்கு சாதகமாக இருக்கும்?
இல்லை இந்த கண்டிப்பா இது களத்துல வந்து திமுக தான் இருக்கு, அதை நம்ம மறுக்கவே முடியாது.
ம் ம்
காரணம் என்னன்னா, இந்த சட்டமன்ற தேர்தல் தொடர்ந்தவே பார்த்தீங்கன்னா எதிர்கட்சிகள் ஒரு ஒருங்கிணைப்பு இல்லை, கூட்டணி பெரிய பலமா இல்லை.
ம் ம்
இதுல வந்து திமுக வந்து கிளீன் ஸ்வீப் தான், அதுல ஒன்றும் மாற்றம் கிடையாது.
ம் ம்
அதே சமயம் பார்த்தீங்கன்னா பிரதான எதிர்கட்சியான அண்ணா திமுக போட்டியிடவே இல்லை.
ம்
என்னப்பா அவங்க போட்டிட்டு இருந்தா கூட நம்ம ஓரளவு சொல்லலாம், அதாவது நெருங்கியாவது வருவாங்களான்னு கேட்கலாம், பட் இல்லை.
ம்
பட் ரெண்டாவது பார்த்தீங்கன்னா பிஎம்கேல அண்ணா பிஜேபி கூட்டணியில் இருக்க பிஎம்கேக்கு vikravandi pmk மட்டும்தான்.
ஆமாம் ஆமாம்.
நீங்க வந்து பிஜேபிக்கு வேலையே இல்லை அங்கே.
பிஜேபிக்கு அங்கே சோர்ஸ் இல்லை,
நீங்க அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இடைத்தேர்தலில் நாம் தமிழர் பெரிய பாதிப்பை ஏற்படுத்துமானா இல்லை, சொல்லிதான்.
அதுக்கும் வாய்ப்பு இல்லை, வாய்ப்பு இல்லை.
ஆமாம், வாய்ப்பு இல்லை. ஸோ அதனால இந்த முறை என்ன சொல்றாங்கன்னா, கிட்டத்தட்ட இப்போ வாக்குப்பதிவு வந்து 1,93,000 95,000 வாக்குப்பதிவு ஆயிருக்கு.
95,000 வாக்குப்பதிவு ஆயிருக்கு.
இதுல கிட்டத்தட்ட எப்படியும் 1,10,000க்கு மேல திமுக வாக்குகள் பெறும் அப்படிங்கிறத களத்துல இருந்தவங்க சொல்றாங்க.
மிச்சம் உள்ள ஒரு 80,000 ஓட்டை தான் மற்றவங்க ஷேர் பண்ணிக்கிடணும்.
ஆமா, மற்றவங்கன்னு பார்த்தீங்கன்னா நீங்க உங்களுக்கு ஒரு 60,000 ஓட்டு வந்து pmk, ஆமா கண்டிப்பா வரும்.
அவ்வளோ வருமா?
60,000 ஓட்டு மீதி நாம் தமிழர் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்படிதான் ஒரு சூழ்நிலை. கண்டிப்பா குறைச்சி வச்சாலும் ஒரு 50,000 வாக்குகள்லையாவது பிஎம்
இல்ல, பொன்முடி 1,00,000 ஓட்டு வித்தியாசத்துல ஜெயிப்போம், அதுதான் என்னோட இலக்குன்னாரு.
இல்லை இதுல எதிர்பார்த்தாங்க. பட் நீங்க அதில் ஒன்றும் மாற்றுக்கிறது கிடையாது. நீங்க ரெண்டாவது விஷயம் நல்லா பார்த்தீங்கன்னா, திமுகல உள்ள ஒரு பழைய உற்சாகம் இப்ப இல்லை அப்படிங்கிறத வந்து திமுக வேலைக்கு போனவங்க, அதாவது ஒர்க் பண்ணாங்கல்ல, எலெக்ஷன் ஒர்க் பண்ணவங்களே சொல்றாங்க, அது பெரிய உற்சாகம் இல்லை.
இல்ல
ஆமா, என்ன காரணம்னா
இல்ல, ஏன்னா அவங்களுக்கு பெரிய ஒரு எதிரியான அதிமுக இல்லாததுனால
அது நீங்க சொன்ன ஒரு வார்த்தை, அது என்னது, போட்டி பெரிய லெவல்ல இல்லைங்கிறப்ப உற்சாகம் குறையிறதுக்கு தானே வாய்ப்பு.
இல்ல.
ஆமா, அதுல வாய்ப்பு இல்லை.
என்னுடைய எதிரி களத்துல இல்லைன்னா உற்சாகம் குறைஞ்சு போச்சு.
ஆமா ஆமா ஆமா. இதுல இது ஒரு பெரிய விஷயம் என்னன்னா, பாட்டாளி மக்கள் கட்சி வழக்கமா பாத்தீங்கன்னா திமுகவோட அண்ணா திமுகவோட சேர்ந்து பயணிக்கும்.
ஆமா,
இடைத்தேர்தலில் அவங்களுக்கு செலவுக்கு எல்லாமே கிட்டத்தட்ட ஒன்று திமுக கொடுக்கும், அண்ணா திமுக கொடுக்கும். இந்த முறை பாட்டாளி மக்கள் கட்சி அவங்களே செலவு பண்ண வேண்டிய கட்டாயத்துக்கு வந்துட்டாங்க. நீங்க அப்படிதான் சொல்லணும்.
ஏன்னா மேல டெல்லியில அவங்க பக்கம்ல இருக்கு,
இல்லை இல்லை, பெருசாலாம் ஒன்றும் அவங்க உதவி பண்ண மாதிரி தெரியல.
தெரியல.
அதனால அவங்க வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு அவங்க இது வரைக்கும் அவங்க வந்து பெரிய லெவலில் செலவு பண்ணாங்கன்னா இந்த vikravandi இடைத்தேர்தல் தான். காரணம் என்னன்னா அவங்க வந்து 500 லெவலில் செலவு பண்ணிட்டாங்க. வாக்குக்கு 500 ஸ்வீட் பாக்ஸ் கொடுத்துட்டாங்க. அது வந்து அது இது அதான் வரலாறு, பிஎம்கே வரலாற்றுல செஞ்சே தான் ஆகணும்.
இல்லை, தேர்தல்னு வந்துட்டாலே இதை செஞ்சுதான் ஆகணும்.
அதில் பிஎம்கே வரலாற்றுல இந்த மிகப்பெரிய செலவு வச்ச தேர்தல் இந்த vikravandi இடைத்தேர்தல் தான்.
தேர்தல் இதுதான். இல்ல, இதுல இன்னொன்னு என்னன்னா, அதிமுக போட்டியிடல, எங்க வேட்பாளர் எங்க வாக்காளர்கள் வந்து யாருக்கு ஓட்டு போடுவாங்கன்னு இவங்களும் ஒன்றும் சொல்லலை.
இல்லை இல்லை, அது தெளிவான விஷயம். ஒரு விஷயத்துல நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா, நீங்கள் பிஎம்கே வந்து இந்த தேர்தலில் 1 இயர் வாக்குகளை எப்படியாவது வந்து ஒருங்கிணைக்க ட்ரை பண்ணாங்க. ஸோ அதனால அதிமுகவில் உள்ள வன்னியர்கள் கிட்டத்தட்ட ஒரு 80% கண்டிப்பாக பிஎம்கேக்கு போடுறதுக்கு தான் வாய்ப்பு அதிகம். நம்ம அதை ஏற்று தான் ஆகணும். பட் அதே சமயம் பிற இனத்தவர் இருக்காங்கல்ல, அவங்க கணிசமாக இருக்காங்க. ஏன்னா நீங்கள் vikravandi யில் பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் பிஎம்கே இருந்தாலும் அதுக்கு ஈக்குவலாகவும் அதுக்கு மாற்று இருக்கிறாங்க.
மாற்று சமூகத்தினர் எல்லாரும் இருக்காங்க.
ஸோ அதனால நீங்கள் மாற்று சமூகத்தில் உள்ள நிறைய பேர் திமுக தான் ஓட்டு போட்டிருக்காங்க, அண்ணா திமுக வாக்குகள்
இல்ல, இந்த ஓட்டு பதிவு சதவீதம் எனக்கு என்னத்தை சொல்லுது அப்படின்னா, அதிமுகவினர் யாரும் தேர்தலை புறக்கணிக்கல.
இருக்கு. ஆமா ஆமா,
21லயும் 82 போல இருக்கு, 82 தாண்டி இருக்கு.
இந்த முறையும் நடந்திருக்கு. ஆமா ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா.
அதனால அதிமுகவினர் எல்லாரும் ஓட்டு போட போயிருக்காங்க. அது யாருக்கு போட்டாங்கிறது தெரியும்,
இல்ல இல்ல, கண்டிப்பா தெரிஞ்சு. இல்ல இல்ல, எனக்கு தெரிஞ்சு நீங்க பிஎம்கேக்கும் திமுகவுக்கும் சரி பங்கா போயிருக்கணும்.
போயிருக்கணும்.
பட் அதே மாதிரி வழக்கத்தோட கொஞ்சம் கூடுதலா நோட்டாக்கு ஓட்டு போடுறதுக்கு
இல்ல, நாம் தமிழரும் கேட்டாரு, ஆதரவு கேட்டாரு, அவருக்கு ஏதாவது கிடைச்சிருக்குமா?
இல்ல இல்லை, நாம் தமிழர் அதான் சொல்றேன், இடைத்தேர்தலில் வந்து நாம் தமிழருக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் கம்மி தான் அப்படிதான் சொல்லணும் நம்ம.
இல்ல,
ஸோ அதனால நீங்க பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்ஃபர்ட்டாக திமுக ஜெயிக்குது, அதில் மாற்று கருத்தே கிடையாது.
ஜெயிக்குது. இல்ல
அதனால வந்து அதனால தானே ரொம்ப நம்பிக்கை முதல்வரை நீங்கள் வந்து பிரச்சாரத்துக்கு வர வேணாம்னு சீனியர்கள் சொல்லிட்டாங்கல்ல, வேண்டாம் நீங்கள் ஏன் அப்படி பரவாயில்ல நீங்கள் ரெஸ்ட் எடுங்கன்னு சொல்லிட்டு தானே இந்த எலெக்ஷன் நடத்தி முடிச்சிருக்காங்க.
சொல்லிட்டாங்க, பண்ணியிருக்காங்க.
பட் அதே சமயம் ஆனால் அன்னைக்கு வாக்குப்பதிவு அன்னைக்கு அங்கே இருக்கிற ஒன்றிய செயலாளர் எல்லாத்துக்கும் முதல்வர் ஃபோன் பண்ணியிருக்காரு.
ஃபோன் பண்ணியிருக்காரு.
ஃபோன் பண்ணி எப்படி போயிட்டு இருக்கு வாக்குப்பதிவு, எப்படி போயிட்டு இருக்கு, கூட யார் யார் இருக்கா அப்படின்னு ஒவ்வொரு இடங்கள்லையும் கேட்டிருக்காரு. அதை வந்து அவங்களையும் சொல்றாங்க, உறுதிப்படுத்துறாங்க. முதல்வர் வந்து ரொம்ப உற்சாகமாக இருக்காரு. என்ன காரணம்னா, ஒவ்வொரு முறையும் சொல்லுவாங்கல்ல, இந்த தேர்தல் ஆளுங்கட்சிக்கான அளவுகோல் அப்படின்னு சொல்லுவாங்க, அதனால இதுல நம்ம அலட்சியமா இருந்துடக்கூடாது அப்படிங்கிறத முதல்வர் வந்து ரொம்ப தெளிவாகவே இருந்திருக்காரு.
அடுத்தது பாத்தீங்கன்னா அதிமுகவுடைய நிலவரம், அந்த ஆலோசனை கூட்டம்லாம் நடத்திக்கிட்டு இருக்காரு.
அதிமுக அதான் ஆலோசனை கூட்டம் வந்து அதாவது ஒரு போய் ஒரு எதிர்ப்பை மீறியும் இன்னைக்கு எடப்பாடி வந்து இந்த கட்சி எங்க கட்டுப்பாட்டில் தான் இருக்கு அப்படிங்கிறத ப்ரூவ் பண்றதுக்கு இந்த ஆய்வு கூட்டத்தை நடத்திக்கிட்டு இருக்கிறாரு. பட் அதே சமயம் அந்த ஆறு பேர் போய் பார்த்தாங்கல்ல, மாஜிக்கல் 6 பேர் போய் உட்காந்து பேசுனாங்க. அந்த விஷயத்துக்கு இன்னும் ஒரு முடிவு ஆகலை. ஸோ அவங்க என்னன்னா சரி தேவையில்லாம குழப்பத்தை ஏற்படுத்த வேண்டாங்கிறதுல அவங்க எல்லாம் கொஞ்சம் ஒதுங்கியே இருக்கிறாங்க. சரி என்ன சொல்லிட்டுட்டோம் அப்படிங்கிற மாதிரி இருக்காங்க. பட் மீன் டைம் உங்களுக்கு 17ஆம் தேதி சசிகலா தென்காசிலேருந்து டூர் ஆரம்பிக்கிறாங்க.
டூர் போறாங்க. ஆமா ஆமா ஆமா.
அவங்க டூர் ஆரம்பிக்கிறாங்க.
செங்கோட்டையன் கூட இந்த ஆலோசனை கூட்டத்துக்குலாம் வரலையே.
இல்லை வரல, அதான் சொல்றேனே, அவர் வந்து செங்கோட்டை எனக்கு ரொம்ப வருத்த சங்கடம். ஏன்னா உங்களுக்கு இந்த ஆரம்பத்துலேருந்து எடப்பாடி தன்னை வந்து மறுக்க சரியான கவனிக்கிறல, ஆமாம் அலட்சியப்படுத்துறாரு.
எதுலையுமே கன்சல்ட் பண்றது இல்லை அந்த மாதிரி.
சீனியர்னு இப்போ நம்மளை கூப்பிடுறாரு, இதுக்கு முன்னாடி எல்லாம் கூப்பிடவே இல்லைங்கிற வருத்தம் அவருக்கு இருக்கு. எடப்பாடி ரொம்ப அப்செட்டுங்கிறாங்க. என்னன்னா பெருசா எதிர்பார்த்த வேலுமணி தங்கமணியுமே தனக்கு எதிராக இருக்கிறாங்க.
ஆமா ஆமா.
ஏன்னா மணிக்கல் ரெண்டு பேருக்கும்
இல்ல இல்ல எனக்கு இவங்கெல்லாம் இன்னைக்கு எதிரியே ஆகல. இந்த பொன்னைய ஆடியோ ஒண்ணு வெளியாச்சு தெரியுமா?
ஆமா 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 ஆமா
கோலப்பன், நாஞ்சில் கோலப்பன். அதுல பொன்னையன் சொல்லுவாரு, இவன் 40 எம்எல்ஏ வச்சிருக்கான், இவன் 20 எம்எல்ஏ வச்சிருக்கான், இவன் எல்லாம் சும்மா இவன் பேருங்க பேச கேட்டுட்டு இருக்கான் அப்படின்னாரு.
அவன் அவன் இவன் பேசிக்கிட்டு இருக்கான்னு சொன்னாரு.
அது உண்மைதாங்கிறது இப்போ ப்ரூஃப் ஆயிடுச்சு.
இல்ல நீங்க நல்லா, ஆமாமா நீங்க நல்லா பாத்தீங்கன்னா நீங்க இவருக்கு ஈக்குவலா இருக்கக்கூடிய ஆளு தானே வேலுமணி.
ஆமா.
நீங்க சேலத்தோட
இல்ல வேலுமணியோட இவர் சீனியர் எடப்பாடி.
சீனியரா இருக்கலாம், பட் 10 எம்எல்ஏவையும் கொண்டாந்தவர்ல வேலுமணி கோயம்புத்தூர்ல. பட் அதே சமயத்துல அப்படி இல்லை இல்லை இவர் இல்லை இல்லை ஒன்று ரெண்டாவது போயிடுச்சு இல்லை சேலத்துல, ஒன்று போணுச்சு இல்லை.
ஆமா, சேலத்துல ஒன்னே ஒண்ணு போயிடுச்சு.
ஸோ அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு நினைப்பாங்கல்ல, நான் என்ன குறைச்சிட்டேன் உங்களுக்கு ஊருக்கு நம்ம என்ன குறைச்சிட்டோம் அப்படின்னு நினைக்கிறாங்க. நீங்க அதே மாதிரி சிவிஎஸ், நீங்க வேலுமணியை எந்த அளவுக்கு கொங்கு பெல்ட்ல ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்காரோ, வட மாவட்டங்கள்ல ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்காரு சிவிஎஸ்.
சிவிஎஸ்
ஸோ சிவிஎஸ் வந்து அவரும் எதிர்த்து பேசுனதை ரசிக்கல யாரு, எடப்பாடி. ஸோ இவங்க எல்லாத்துக்கும் அவர் என்ன பதில் சொல்ல போறாரு, என்ன காரணம் 19ஆம் தேதி வரைக்கும் இந்த ஆய்வு கூட்டம் வச்சிருக்கிறாரு.
இருக்கு இருக்கு.
இந்த மீன் டைம் இவங்க திருப்பி பிரச்சனை பண்ணாங்கன்னா கூட்டமே நடக்காம போகும், கலகலக்கும், அது நல்லா இருக்காது.
இல்ல இன்னைக்கு கூட ரெண்டாவது நாள் ஆய்வு கூட்டம் ஒரு வேலூர், திருவண்ணாமலை, சிவகங்கை 3 மாவட்டத்துல இருந்து வந்திருக்காங்க. இவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நீங்க கூட்டணி சரியா அமைக்கல, அதுதான் தோல்விக்கு காரணம் அப்படின்னு அப்படியே எடப்பாடி மேலதான் அவங்க இது சொல்லியிருக்காங்க.
இல்லை நீங்க அப்ப நீங்க எடப்பாடி அதுதானே சொன்னாரு. என்ன சொன்னாரு? கூட்டணி நான் பாத்துக்கிறேன், நீங்க வேலையை மட்டும் பாருங்க எப்படின்னு சொல்லிவிட்டு கூட்டணியை சரியா பண்ணிக்கலாம்.
அப்படிதான் சொன்னாங்க. ஆமா, சரியா பண்ணல.
இப்ப நேற்று மீட்டிங், சென்னை மீட்டிங்ல கூட நீங்க வளர்மதி இருக்காங்கல்ல, வளர்மதியை பத்தி எந்திரிச்சு காஞ்சிபுரத்துல இருந்து ஒருத்தர் பேசியிருக்காரு. என்ன காரணம்னா காஞ்சிபுரம் தொகுதி பொறுப்பாளராக வளர்மதி இருந்திருக்கிறாங்க. எந்திரிச்சு வளர்மதி அப்படி எந்திரிச்சு பேசியிருக்காரு. இல்ல இல்ல தனிப்பட்ட தாக்குதல்லாம் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி எடப்பாடி உட்கார வச்சுட்டாரா.
உட்கார வச்சுட்டாங்க.
ஆனாலும் விடாம அந்த என்ன பேசியிருக்காரு, தொகுதியை பத்தி தெரியாத ஒருத்தரை கொண்டாந்து நீங்க பொறுப்பாளராக போடுறீங்களே, அவங்களால எங்களுக்கு எந்த பிரயோஜனம்னு பேசியிருக்காரு.
ஏன் வளர்மதி சென்னையில இருக்காங்க அவங்க, அதுக்கு அவங்க தென் சென்னை, வட சென்னை, மத்திய சென்னையில எங்கேயா போட்டிருந்துருக்கலாம்.
இல்ல, அது அந்த அடிமட்டத்துல இருந்து களமாடுனவனா இருக்கணும். இருந்தா தான் அவன் வந்து அந்த ஃபீல்டு தெரியணும்.
ஃபீல்டு தெரிஞ்சிருக்கணும் அவங்கள.
இந்த அம்மா அப்படி ஒரு பேச்சாளர், அவ்வளவுதான்.
காஞ்சிபுரம் அவ்வளவுதான்.
இந்த அம்மாவுக்கு மற்றபடி கள பணியெல்லாம் செல்லியோ அவங்க இல்லை
இந்த அதாவது சொதப்பல்ங்கிறத வந்து அவரு சொல்லாம சொல்லிட்டாரு ஆமா காஞ்சிபுரத்துல.
சொல்லியிருக்கேன்.
ஸோ அதனால இந்த பிரச்சனைங்கிறது சசிகலா டூருங்கிறது இந்த 19ஆம் தேதிக்கு அப்புறம் ஒரு இம்பாக்டையும் பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படின்னு அதிமுக சொல்றாங்க.
ஏற்படுத்தும்.
பார்க்கணும், பார்ப்போம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.